ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Onbadhaam Thirumozhi, Paadal 6. பிரபந்தத்தில் இது 592வது பாடல். நாறு நரும் பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 தடா நிறைந்த காரவடிசில் சொன்னேன். ஏறு திரு உடையான் நின்று வந்திவை கொள்ளுங்கொலோ. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 9, Paadal 6. பரிமளம் மிகுந்த சோலைகள் மணங்கமழா நிற்கப்பெற்ற திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளியிருக்கிற எம்பெருமானுக்கு அடியேன் 100 பெரும் பாத்திரங்களில் நிறைந்த வெண்ணெய் வாயாலே சொல்லி சமர்ப்பித்தேன். 100 பெரும் பாத்திரங்களில் நிறைந்த அக்கார வடிசலும் வாசிகமாக சமர்ப்பித்தேன். நாட்செல்ல நாட்செல்ல ஏறி வருகிற சம்பத்தை உடையவரான அழகர் இன்று இங்கு எழுந்தருளி இந்த வெண்ணையையும் அக்கார வடிசலையும் திருவுள்ளம் மகிழ உண்ணுவாரோ? ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். In the garden of Thirumalirunjolai filled with fragrant flowering plants, which is graced by Lord Narayana, me, the devotee of him, has filled large 100 pots with sweet butter, uttering his name, and cooked sweet rice pongal in 100 pots, uttering his name. The presiding deity of Thirumalirunjolai, Lord Narayana in the form of Azhagar, whose grace keeps increasing and his greatness keeps increasing day by day, will he come here today and grace me by his presence and accept my offerings of butter and sweet rice pongal cooked in milk? Sri Andal Tiruvadigale Charanam.